ஹலோ வீவர்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பழுவங்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இப்போ ஒரு கால் கிலோ பழுவங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாவக்காய் வந்து கசக்கவே கசக்காது, நம்ம சாம்பார் கூடவே வச்சுக்கலாம். இன்னைக்கு நான் வறுவல் பண்ணுறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வறுவல் பண்ணி நீங்கள் தயிர் கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனுக்கு நிகராக இருக்கும் இந்த பாவக்காய். இது ஒரு சில இடத்துல பழு பாவக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க, இது பழுவங்காய் இதோட பேர். இப்போ இதை நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட இது பாவக்காவோட ஃபேமிலி தான், அதே மாதிரி தான் இருக்கும் சீட்ஸு எல்லாமே. ஆனால் பட் என்னென்னா கசப்பே இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். பசங்க எல்லாம் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான பொருள்கள்: கால் கிலோ பழுவங்காய், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர், நாலு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன், தேங்காய் ஒரு மூணு பத்து கீனி பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு தக்காளி, வெங்காயம் ஒன்று, தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இப்போது சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி நைஸாக வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம த கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை எண்ணெயிலே வதக்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுக்கலாம். இங்கே பாருங்க, மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சைடில் வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பழுவங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காயை நல்லா வேக வைக்கலாம். ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சும்மா ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் கொஞ்சம் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வரையும் நல்லா வேகட்டும். இந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம சிம்மிலே வச்சு வேக வைக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. தேங்காயோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்மளோட பழுப்பாவக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஹெல்த்தியான சுவையான பழுப்பாவக்காய் ரெடி. குழந்தைங்க கூடமே நிறைய குழந்தைங்க பாவக்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் இந்த பாவக்காய் சுத்தமாக கசப்பே இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது சிலப்போ நம்ம சிக்கன் சாப்பிட்ற ஃபீலிங் தான் இருக்கும், நல்லா இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க, நம்மளோட சுவையான பழுப்பாவக்காய் ரெடி.